வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். புதன் வக்ர பெயர்ச்சியால் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வரராகும் யோகம் வரப்போகுது. அதில் உங்கள் ராசி இருக்கான்னு பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதன் ஒவ்வொரு ராசிக்கும் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் ஞானத்தை கொடுக்கும் கிரகமாக இருக்கின்றார். அதனால்தான் புதன் கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுகின்றது. தற்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதன் கிரகம் விருச்சிக ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைகின்றது. இதன் மூலம் புதனின் ராசி மாற்றமும் நட்சத்திர மாற்றமும் ஏற்படுகின்றது. புதனின் இந்த மாற்றமும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு வழிகளில் பாதிக்கும். இதில் குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய யோகத்தை அடையப் போகின்றார்கள். இன்னும் இரண்டு வாரங்களில் இவர்கள் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவும் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. அது எந்தெந்த ராசிகள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குலுக்கல், லாட்டரி போன்ற அதிர்ஷ்டம் தேடி வர வாய்ப்புள்ளது. அவர்களுக்கு அபரிவிதமான பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த இரண்டு வாரங்களில் வியாபாரிகள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் பெறலாம். பூர்வீக சொத்தை விற்பதன் மூலம் உங்களுக்கு நல்ல தொகை வந்து சேரும். இது நிதி சுமைகளை குறைக்க உதவும். நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். இது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உதவும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு ராஜா போல வாழ்வார்கள். அவர்களின் கடன் சுமைகளை குறைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் வரும். சேமிப்பு வெகுவாக உயரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் தரும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரத்தை புதிய இடங்களில் தொடங்கலாம். இந்த ராசிக்காரர்கள் எடுத்த பணிகளை மிகவும் வெற்றிகரமாக முடிக்க முடியும். நிதி நிலையில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவால் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் ஆசைப்படி வாழலாம். அவர்கள் விரும்பிய இடங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பை பெறுவார்கள். வீடு மற்றும் நண்பர்களிடமிருந்து அவர்கள் விரும்பும் ஆதரவை பெறுவீர்கள். மேலும் விரும்பிய வேலை பெற முடியும். துலாம் ராசி வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை பெறலாம். நிதி நெருக்கடிகள் இல்லாத நாட்கள் அவர்களுக்கு காத்திருக்கின்றது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும்.
மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்க இது சிறப்பான காலகட்டமாக இருக்கும். ஏற்கனவே வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய முன்னேற்றம் இருக்கும். நீண்ட காலமாக வாங்க நினைத்த வாகனங்கள் வாங்க இப்போது நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதியதாக வீடு கட்ட காத்திருப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளில் இறங்கலாம். நிதிநிலையில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.